பதினெட்டு அடி உயரம், பதினெட்டு டன் எடை கொண்ட பிரம்மாண்ட சிவலிங்கம். நிலைநிறுத்திய அடுத்த நொடியில் வானில் சங்கமித்த கருமேகங்களின் அதிசய நிகழ்வு. வேத மந்திரங்களை சொல்ல சொல்ல மெய்சிலிர்க்க வைத்த சிவபெருமான். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள தனவாசியில ஒரு கோடி சிவலிங்க ஆலயம் அமைக்கும் பணி நடந்துட்டு வருது. இந்த கோவில் வளாகத்தில பதினெட்டு டன் எடையில கருங்கல்லால் செய்யப்பட்ட பதினெட்டு அடி உயரத்துல சிவலிங்கம் வடிவமைக்கப்பட்டு கைலாச அதிபதீஸ்வரர் சிவலிங்கம் வடிவத்துல பிரதிஷ்டை செய்யும் நிகழ்ச்சி நடந்திருக்குது. இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை முதலா பல்வேறு சிறப்பு பூஜைகள், யாகங்கள் நடத்தப்பட்டு இன்று மகா திருக்குட நீர் நன்னீராட்டு பெருவிழா நடந்திருக்குது. இந்த நிகழ்ச்சியில ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அதிபதீஸ்வரரை வணங்கியிருக்கிறாங்க. வண்டியை குறிவைத்து வந்த களவாணிகளுக்கு சிசிடிவி கொடுத்த ட்விஸ்ட். மச்சான் சிசிடிவி இருக்குதுடா என்று ஸ்பாட்டிலேயே மாஸ்டர் பிளான் போட்ட ஆசாமிகள். வாக்கிங் போவது போல் இங்கும் அங்கும் நடந்து நல்லவர்களாக நடிக்க போராடிய திருட்டு களவாணிகள். சினிமால கூட இப்படி ஒரு நடிப்பை பார்த்திருக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு வருது. கோவை ஒண்டிப்புதூர்ல விலை உயர்ந்த இருசக்கர வாகனத்தை மூன்று பேர் கொண்ட கொள்ளை கும்பல் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஒண்டிப்புதூர் கம்பநகர் பகுதியைச் சேர்ந்த ஆகாஷ் என்ற இளைஞர் வழக்கம் போல வீட்டின் முன்பு தன்னோட இருசக்கர வாகனத்தை நிறுத்தி இருந்திருக்கிறாரு. இந்த நிலையில தான் நேற்று இரவு சுமார் பன்னிரண்டு முப்பது மணி அளவுல அந்த வீதி வழியா வந்து நோட்டமிட்ட மூன்று பேர் கொண்ட கொள்ளை கும்பல் அவரோட டூ வீலர் சைட்லாக்க உடைச்சு திருடிட்டு போயிருக்காங்க. இது தொடர்பா வாகனத்தை இழந்த ஆகாஷ் சிங்காநல்லூர் காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கிறாரு. இதையடுத்து காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகள் ஆய்வு செஞ்சு இது குறித்து விசாரணையும் மேற்கொண்டுட்டு வராங்க. தற்போது சைட்லாக்க உடைக்கக்கூடிய பரபரப்பு சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.